ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 10வது வசனத்திலே, அதற்கு அவன், அரிதான காரியத்தை கேட்டாய், உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடைக்காது என்றான். எலியா எலிசாவோடு கூட பேசுகிறார். அரிதான காரியம், உனக்குள்ளாக இருக்கிற அந்த வல்லமை எனக்கு வேண்டும், இரட்டிப்பாய் வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளையே, எலியா சொல்றாரு, அரிதான காரியத்தை கேட்டுட்ட, சாதாரண விஷயம், நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில், சுழற்காற்றில் என்னை எடுத்துக்கொள்ளப்படுகையில் நீ என்னை கண்டால் அது உனக்கு கிடைக்கும், காணாவிட்டால் அது உனக்கு கிடைக்காது என்று சொல்லி. பிரியமானவர்களே, தேவனிடத்திலிருந்து நிறைய காரியத்தை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, உமக்குள்ளாக இருக்கிற வல்லமையை தாரும், உமக்குள்ளாக இருக்கிற மகிமை எனக்கு தாரும், என் உமக்குள்ளாக இருக்கிற அபிஷேகத்தை தாரும், உம்மை போல நான் ஊழியம் செய்யணும், உம்மை போல நான் அந்த உலகத்தில் சாட்சியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் என்ன பண்ணுறோம், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், என்னை பெருக பண்ண வேண்டும், நீர் என்னை ஆண்டவரை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி கேட்கிறோம். எல்லா விதத்திலும் கேட்கிறது நல்லதுதான். ஆனால் என் அன்பு தேவ பிள்ளையே, அவரை காண்கிறோமா, அவரை பார்க்கிறோமா அப்படி என்பதை தேவன் இன்றைக்கு நமக்கு முன்வைத்து பேசுகிறார். என்ன அப்ப கேட்கிற ஃபர்ஸ்ட் ஏன் கொடுக்கல? ஏன் எப்ப கேட்கிறோம்? எப்ப கேட்கிறோம்? எந்த நேரத்தில் கேட்கிறோம்? அதிகால வேளையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். காலைதோறும் அவர் கிருபை புதிதாக இருக்கிறது. அந்த காலையிலே, அதிகால வேளையிலே கர்த்தரை நாம் தேடும் பொழுது அவரை பார்க்க முடியும், அவரை பார்க்க முடியும். என் அன்பு தேவ பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ளாக ஆகார் தன் பிள்ளையை வைத்துக் கொண்டு அலமோதி கொண்டிருக்கிறார். கர்த்தர் அவளை பார்த்தார், அவளை பார்த்தார். அவள் சொல்றா, 16 ஆதியாகமம் 16 அதிகாரத்தில் 13வது வசனம் நினைக்கிறேன், என்னை காண்கிறவரை நான் கண்டேன் என்று சொல்லி அவர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி பெயரிட்டார். என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி பெயர் வைத்ததே ஆகார் தான் ஆண்டவருக்கு. என் அன்பு தேவ பிள்ளையே, அப்ப அவர் நம்மை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவருடைய கண்கள் பூமி எங்க உலாவிக் கொண்டிருக்கிறது. நல்லோர் மேலும் தீயோர் மேலும் அவருடைய பார்வை இருந்துகிட்டு தான் இருக்கிறது. ஆனால் அவர் நம்மை பார்க்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோமா? அல்லேலூயா. எப்படி பார்க்க முடியும்? எப்படி தேவனை அறிய முடியும்?
தேவனை தேடுகிறதிலே என்னை தேடுகிறவன் கண்டடைவான். அப்ப தேவனை தேடுகிற பிள்ளைகள் ஆண்டவரை கண்டடைய முடியும். எலிசா கேட்டான், எலியா சொன்னார், நீ என்னை பாருப்பா, நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது பாரு, ஜஸ்ட் பாரு, என்னை பாரு. பார்க்கறது என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த சூழ்நிலையிலே அக்கினியும் ரதங்களும் சுழல் காற்றும், என் அன்பு தேவ பிள்ளையே, அக்கினியில் எடுத்துக்கொள்ளப்படு, சுழல் காற்றில் எடுத்துக்கொள்ளப்படுகையிலே அப்பேற்பட்ட ஒரு சின்ன ஒரு காற்று வந்தாலே நம்மால் என்ன பண்ண முடியல, எதிர்த்து போக முடியல, கண்ணை மூடிக்கிறோம். சுழல் காற்று எப்படி இருக்கும் பாருங்க, அதுக்கு நடுவில் என்னை பாரு அப்படிங்கிறாரு. இப்போ பார்க்கறது வந்து சாதாரணமான காரியம் கிடையாது. தேவனை பார்க்கிறது அது எவ்வளோ விளக்கரையை நம்ம செய்யணும், எவ்வளோ பாடுபடணும், எவ்வளோ வேதனையை நம்ம சகித்து தான் ஆகணும், பாடுகளை சகித்து தான் ஆகணும். என் அன்பு தேவ பிள்ளையே, பாடுகளுக்கு மத்தியிலே பரமனை நாம் தேட வேண்டும். முதல் வால்யூம் என் அன்பு தேவ பிள்ளையே, என்னுடைய கேசட் நான் வெளியிடும் பொழுது நான் சொன்ன ஒரு வார்த்தை, கர்த்தர் எனக்கு கொடுத்த பாடுகளே இந்த பாடல்கள் என்று சொல்லி அறிமுகப்படுத்தினேன். அவர் கொடுத்த பாடல் எல்லாமே பாடுகள் தான், எனக்கு கொடுத்த பாடுகள். அதன் வழியாக தான் அந்த பாடல்கள் புறப்பட்டு வந்தது. இன்றைக்கு பாடுகளுக்கு மத்தியிலே நாம் தேடும் பொழுது தேவனை கண்டடைய முடியும். சுகபோகமாய் தேட முடியாது. சுகபோகமாய் நம்மாலே அவரை பார்க்கவே முடியாது. சுகபோகிகளோடு கூட கர்த்தர் வெளிப்படவே மாட்டார். இன்றைக்கு பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஆண்டவரை காண்கிற பிள்ளைகளை நாம் இன்றைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆகார் வனாந்தரத்திலே கண்டால், நீ எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தர் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா நீ அவரை பார்க்க மாற்ற. அந்த நேரத்துல உன்னுடைய கண்களை குருட்டாட்டமாக மாமிசமான கண்களை வெளிப்படுத்தி கொண்டு ஆவிக்குரிய கண்களை குருட்டாட்டமாய் வைத்துக் கொள்கிறாய். அப்போ ஆவிக்குரிய கண்கள் எப்போது திறக்கப்படும்? தேவனோடு கூட நீ பேசும்பொழுது, தேவனோடு கூட நீ உறவாடும் பொழுது, வேதத்தை படிக்கும்போது, தேவனுடைய வசனத்தை தியானிக்கும் பொழுது, உபவாசித்து ஜெபிக்கும் போது, ஜெப வேளையிலே என் அன்பு தேவ பிள்ளை உன்னுடைய ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறப்பார். என்னை காண்கிறவரை நான் கண்டேன், அவரை காண்கிற தேவன் என்று சொல்லி பெயரிட்டார். நம்மால ஆண்டவருக்கு என்ன ஒரு மகிமை உண்டாயிருக்கிறது, என்ன கனம் உண்டாயிருக்கிறது, நம்மால என்ன அவருக்கு பெயர் நம்ம சேர்த்து வச்சிருக்கிறோம்? ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. என் அன்பு தேவ பிள்ளை, நாம எதிர்பார்க்கறதெல்லாம் அவர் என்னை பார்க்கணும், அவர் என்னை ஆசீர்வதிக்கணும், அவர் என்னோடு கூட பேசணும், அவர் என்னோடு கூட வாழணும், அவர் என்னை உயர்த்தணும், இதை தான் நம்ம நினைக்கிறோமே தவிர அவர் பார்க்கிற அந்த பார்வையை நாம பார்க்கிறோமா? அவரை பார்க்கிறோமா? பார்க்கிறது கிடையாது. பார்க்க கற்றுக்கொள்ளும், பார்க்க கற்றுக்கொள்ளும். இப்போ உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார், உன் நடுவில் தான் இருந்துட்டு இருக்கிற. உன்னை குறையா ஆண்டவர் சொல்லலை, என்னை பாருமா அப்படின்றாரு, என்னை பாருப்பா அப்படிங்கிறாரு. என் மகனே, என் மகளே, என்னை பாரு, நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நீ என்னை பார்த்துனா நான் உன் கூட பேசுவேன்.
நீ என்னை பார்த்தனா உன்னோடு கூட நான் வெளிப்படுவேன். நீ பார்க்காம கண்ணை மூடிக்கிட்டு இருந்தா நான் எப்படி உங்ககிட்ட நான் பேசுவேன்? எப்படி உன்னை உயர்த்துவேன்? எப்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்? அல்லேலூயா. எலிசா எலியாவை சுழற்காற்றிலே எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது எலிசா எலியாவை பார்த்தான். 150 தீர்க்கதரிசிகள், பாகால் தீர்க்கதரிசியோ எரிகோ தீர்க்கதரிசிகள், இப்படி 3 விதமான ஜாதி தீர்க்கதரிசிகள் அவனை தடுத்தார்கள். அவனை கூனி குறுகி போக செய்தார்கள், மட்டம் தட்டினார்கள். என்ன செய்ய போற, உன் எஜமா எடுத்துக்கொள்ளப்பட போற. அவன் ஒரே ஒரு வார்த்தை சொன்னான், வாயை மூடு அப்படின்னா. நீ சில காரியங்களை நாம கூட என் அன்பு தேவ பிள்ளை நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாக வருகிறவர்களை வாயை மூடு என்று சொல்ல வேண்டும். அது நமக்கும் தேவனுக்கு உள்ள காரியம். அது அடுத்தவன் வந்து தலையிடவே கூடாது. அதற்கு நீ அனுமதிக்கவும் கூடாது. எனக்கு தெரியும், நான் விசுவாசிக்கிற இன்னார் என்பதை எனக்கு தெரியும். அப்படி நீ வாழும் பொழுது நிச்சயம் கர்த்தரை பார்க்க முடியும். பாருங்க, அவன் அப்படியே பார்த்தான். இரட்டிப்பான வரங்களினாலே கர்த்தர் அவனை அபிஷேகம் பண்ணினார். எலியா செய்த அற்புதம் 7, எலிசா செய்தது 14. இரட்டிப்பாய் நடந்தது. உன் வாழ்க்கையில இரட்டிப்பான ஆசீர்வாதம் வரும். அவரை பார்க்கத்தக்கதா, அவரை தேடத்தக்கதான நேரத்தில் தேடுவோம், கர்த்தரை கண்டடைவோம். என் அன்பு தேவ பிள்ளையே, மகதலேனா மரியாள் அதிகாலையில் ஓடினாள் கல்லறிடத்திலே. ஏன்? அவரை பார்ப்பதற்காக. என் அன்பு தேவ பிள்ளையே, அவரை பார்க்க நம்ம ஒப்புக் கொடுப்போம். கால வேளையில் தேடுகிறவன் என் கண்டடைவான் என்று சொல்றாரே. எப்பவும் பார்க்க முடியும். இன்னும் அதிகாலையில் நாம் தேடும்போது இன்னும் இப்போ நீ நினைச்சு ஆண்டவரே நான் உம்மை பார்க்கணும்னு நினைச்ச கர்த்தர் உன்னை பார்ப்பார். நீ அவரை பார்க்க முடியும். அல்லேலூயா. பார்க்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பாடுகளுக்கு மத்தியிலே உம்மை தேடவும், உம்மை ஆண்டவரே ஆராதிக்கவும், உம்மை காணவும், உம்மிடத்திலிருந்து நாங்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும், நன்மையை பெற்றுக்கொள்ளும், வல்லமை அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் தகப்பனே, இந்த நாளிலே எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக கோடான கோடி நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வேளையில ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை காண வேண்டும் என்று சொல்லி விரும்பி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் வெளிப்படுவீராக. இந்த நாள் முதற்கொண்டு தரிசனங்களை பார்க்கட்டும், சொப்பனங்களை பார்க்கட்டும், உம்மை முகமுகமாய் ஆண்டவரே பார்க்கட்டும், உம்மோடு கூட பேசட்டும். ஆண்டவரே, அந்த கிருபையை இப்பொழுதே என் பிள்ளைகள் மேல வைப்பீராக, அந்த அபிஷேகத்தை வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் எல்லா தடைகளும் உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால் உம்மை காணக்கூடாதபடிக்கு தடை பண்ணுகிற மாமிசத்துடைய கிரியைகள், உலகத்துடைய சிற்றின்பங்களை இயேசுவின் நாமத்தினாலே அக்னியினால் சுட்டரித்து நான் ஜெபிக்கிறேன். தேவ மகிமையை, தேவ வல்லமையும் ஆண்டவரே என் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். இன்றைக்கு உம்மை காண்கிறதிலே நாங்கள் ஆண்டவரே மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். தகப்பனே எங்களோடு கூட பேசும். வருகிற நாட்களில் சாட்சியா இந்த டெய்லி அணிலே JCS மினிஸ்ட்ரிக்குள்ளாக நாங்கள் ஆண்டவர் சாட்சி சொல்லத்தக்கதா உலகம் முழுவதும் நாங்கள் சாட்சியா இருக்க கிருபை செய்யும். ஏசப்பா, நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இப்படி ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கிரியை செய், தாழ்த்துகிற வறுமையாக்குற. அந்த நாளிலே பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.